கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிலே கேது, 6ஆம் இடத்திலே ராகு பகவான் வருகிறார். இதை விட மோசமான நேரம்னா அது எதுவும் கிடையாது. அதாவது இது எப்படி ஒரு மோசம்னு சொல்கிறேன்னா, கன்னிராசிக்காரர்கள் சார் நீங்கள் இந்த மாதிரி சிரிக்கும் போதே எனக்கு வெறியாகுது சார், கன்னிராசிக்காரங்களை பார்த்தா எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி நீங்கள் சிரிக்கிறீங்க. ஸோ இந்த 12ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா டிப்ரெஷனை உண்டாக்குறாரு. சும்மாவே டிப்ரெஷன், எதையாவது ஒரு கடன், அந்த கடன் வந்துருச்சு, சொசைட்டி நம்ம அடைக்கணுமே, இந்த கடன் வந்துருச்சு, நம்ம இஎம்ஐ அடைக்கணுமே, நம்ம வந்து சொசைட்டி லோன் அடைக்கணுமே, நம்ம இதை பண்ணணுமே அதை பண்ணணுமே, நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி வாழ போகிறோம். கையில் இருக்கிற ஃபோனை பிடுங்கிட்டு ஒரு 2 நாள் கட்டி போட்டோம்னா எல்லாரும் மனுஷனாக மாறிடுவான். உண்மை தான். நானும் என் ஃபோனே ஆஃப் பண்ணிட்டேன், தொடரதே கிடையாது. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனும்போது என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், டிவி ஆஃப் பண்ணிட்டேன், இனிமேல் டிவியே பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் டிவியே பார்க்கல. நீங்கள் இது ரெண்டுத்துலேருந்து விடுபட்டீங்கனாலே பாதி நிம்மதி. 7ஆம் வீட்டில் உங்களுக்கு 6ஆம் வீட்டிலே வரக்கூடிய ராகு, 6ங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தான். அவனை கொன்றுங்கடா, ரெண்டும் ஒன்று தான். ஒருத்தனுக்கு கடனை கொடுத்து அவனை மெண்டலாக சுத்த விடுறதும் ஒன்று தான், அதுக்கு அவனுக்கு பாய்சனை கொடுத்து சாவடிக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா அவன் என்ன நேரமும் கடன் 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 அதே நினச்சிக்கிட்டே இருக்கான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிலே கேது, 6ஆம் இடத்திலே ராகு பகவான் வருகிறார். இதை விட மோசமான நேரம்னா அது எதுவும் கிடையாது. அதாவது இது எப்படி ஒரு மோசம்னு சொல்றேன்னா, கன்னிராசிக்காரர்கள் சார் நீங்கள் இந்த மாதிரி சிரிக்கும் போதே எனக்கு வெறியாகுது சார், கன்னிராசிக்காரங்களை பார்த்தா எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி நீங்கள் சிரிக்கிறீங்க, உங்களுக்கு யாரோ தெரியாமல் கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க, சரி அதை விடுங்க. சரி கன்னிராசிக்காரர்களுக்கு 12 குடையவன் 12ஆம் வீட்டிலே கேது பகவான் இருந்தால் டிப்ரெஸ்டு, ஸ்லீப்லெஸ்ஸு போன்றவற்றை உண்டாகும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீர்கள், நான் அன்றாடம் வணங்கும் இறைவன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன். ஒரு 1:30 மணி இருக்கும் நேற்று, 1:30 இரவு 1:30, 1:30யோ 2ன்னு நினைக்கிறேன். தம்பி காயும் வந்து எனக்கு அப்டேட் பண்ணுறாரு, அண்ணே நாளை காலைல 6 மணி ஷூட் இல்லை 9 மணின்னு அவரும் வெக்கமே இல்லாமல் அனுப்புகிறார். அவருக்கு ஒரு நம்பிக்கை, எப்படியும் தூங்க மாட்டான், சென்னையில் எவன் தூங்குறான் 2 மணிக்கு. நான் உடனே பதிலுக்கு அப்படியே அப்படியே ஆகட்டும் தம்பி, நன்றினே வணக்கண்ணே. 2 மணிக்கு இது என் மனைவி பார்த்துட்டு இருக்கா, 2 மணிக்கு அனுப்புகிறமேன்னு அவரும் நினைக்கல, 2 மணிக்கு ரிப்ளை பண்ணுறமேன்னு நீயும் நினைக்கல, எதுக்கு நினச்சிக்கிட்டு 8 மணிக்கு கட்டி போட்டுங்களை தூங்க வச்சா மட்டும் நாங்கள் தூங்குவோம் போகிறோம், நாங்கள் 1 மணிக்கு தான் தூங்குவோம். அப்போது எல்லாரோட மைண்ட் செட்டை பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்பேன் குறைஞ்சிக்கிட்டே வருது பார்த்தீங்களா. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டே இருக்கோம். இது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒழுங்காக தூங்குறதே இல்லை. நம்ம அப்பா இவ்வளோ டென்ஷன் எடுத்துக்கல, நம்ம அப்பா இவ்வளோ டென்ஷன் எடுத்துக்காதப்பவே மனுஷனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கிற டென்ஷனுக்கெல்லாம் நமக்கெல்லாம் அவ்வளோ நாள் இருப்போமானே தெரியாது போல இருக்கு. அவ்வளோ டென்ஷன் நமக்கு. ஐயோ இஎம்ஐ கட்டணுமே, வீடு வாடகை கட்டணுமே, அது கட்டணுமே, இது கட்டணுமே.
உலகத்திலே பெரிய டென்ஷனே இந்த கலெக்ஷன் பாய்ஸ் தான். பேங்க்லேருந்து கலெக்ஷன் பாய்ஸ் வருவாங்க. ஹலோ சார், வணக்கம் சார், நான் இந்த பேங்க்கில் வேலை செய்கிறேன் சார். பேங்க்கில் வேலை செய்கிறியா, கலெக்ஷன் பாயாக வேலை செய்கிறியாடா? நான் பேங்க்கில் தான் சார் வேலை செய்கிறேன் சார். டேய் கலெக்ஷன் பாய், கலெக்ஷன் பாய்னா கலெக்ஷன் பாய் மாதிரி பேசுகிறா. எதுக்கு அவங்கள சொல்கிறேன்னா, அவங்க ஏதாவது ஒரு தாறுமாறாக பேசிடுறாங்க. எல்லாரையும் நான் சொல்லலை, அவங்க நல்லவங்களும் இருக்காங்க. தாறுமாறாக ஏதாவது பேசிடுறாங்க. அதனால் மனம் நொடிந்து போய் தூங்குறதே இல்லாமல் அதை பற்றியே நினச்சிக்கிட்டு நாளைக்கு காலைல என்ன பண்ண போகிறோம், அது பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம், இருக்கிற எதையாவது கொண்டு போய் விற்றுடலாம், இருக்கிற வீட்டில் இருக்கிற இதை எடுத்து விற்றுடலாம், அதை எடுத்து விற்றுடலாம், மானந்தான் முக்கியம், மானந்தான் முக்கியம், மானந்தான் முக்கியம். ஸோ இந்த 12ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா டிப்ரெஷனை உண்டாக்குறாரு. சும்மாவே டிப்ரெஷன், எதையாவது ஒரு கடன், அந்த கடன் வந்துருச்சே, சொசைட்டி நம்ம அடைக்கணுமே, இந்த கடன் வந்துருச்சே, நம்ம இஎம்ஐ அடைக்கணுமே, நம்ம வந்து சொசைட்டி லோன் அடைக்கணுமே, நம்ம இதை பண்ணணுமே, அதை பண்ணணுமே, நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி வாழ போகிறோம், மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை எப்படிடா நிம்மதியாக வாழ போகிறோம், எப்போ பார்த்தாலும் இதே கவலை தான். வாழ்க்கை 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 வாழ்க்கை, உங்கள் கவலை எல்லாம் வாழ்க்கை தான். வாழ்க்கை பற்றிய கவலைகள் அதிகபட்ச, மிக அதிகபட்ச கவலைகள். இதுவே ஒரு லைஃப் ஸ்டைலாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வாழ்க்கையை பற்றிய மிக அதிகபட்ச கவலைகளையே உங்களுடைய வாழ்க்கை ஸ்டைலாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு புரியுதா? ஏன் இவ்வளோ டென்ஷன் எடுத்துக்கிறீங்க? உங்களோட டென்ஷன் எடுக்கிறதுக்கான காரணங்கள் என்ன என்றால் ஒன்றுமே கிடையாது. கையில் இருக்கிற ஃபோனை பிடுங்கிட்டு ஒரு 2 நாள் கட்டி போட்டோம்னா எல்லாரும் மனுஷனாக மாறிடுவான். உண்மைதான். நானும் என் ஃபோனே ஆஃப் பண்ணிட்டேன், தொடரதே கிடையாது. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனும்போது என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், டிவி ஆஃப் பண்ணிட்டேன், இனிமேல் டிவியே பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் டிவியே பார்க்கல. அப்புறம் என் மொபைல் ஆஃப் பண்ணிட்டேன், இனிமேல் நான் மொபைலை பார்க்க மாட்டேன். அதே மாதிரி பார்க்கவே இல்லை. நீங்கள் இது ரெண்டுத்துலேருந்து விடுபட்டீங்கனாலே பாதி நிம்மதி. 7ஆம் வீட்டில் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு, 6ங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அங்கே வர ராகு என்ன தருகிறார்? வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றெல்லாம் தருகிறார். என்னைக்கோ வாங்கின வட்டி காசு, என்னைக்கோ வாங்கின பிரச்சனை, என்னைக்கோ வாங்கின ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்வைப் பண்ண கிரெடிட் கார்டு, ஒரு வருஷமாக இஎம்ஐ தான் மினிமம் பேலன்ஸ் தான் அடைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணல, இன்னைக்கு வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறான். ஒரு வருஷமாக உங்களை டார்ச்சர் பண்ணுறான். இதெல்லாம் ஏன் நடக்கிறது? காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ராசியிலே இருக்கக்கூடிய, உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானால். இந்த கேது ராகு எதை டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா கடனை டெஸ்ட் பண்ணிடுறாங்க, இந்த பக்கம் தூக்கத்தை டெஸ்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதுக்கு அவனை கொன்றுங்கடா, ரெண்டும் ஒன்று தான். ஒருத்தனுக்கு கடனை கொடுத்து அவனை மெண்டலாக சுத்த விடுறதும் ஒன்று தான், அதுக்கு அவனுக்கு பாய்சனை கொடுத்து சாவடிக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா அவன் என்ன நேரமும் கடன் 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 அதே நினச்சிக்கிட்டே இருக்கான். ஐயோ நாளாச்சே, நான் கொடுக்குறேன்னு சொல்லி நாளாச்சே. அவங்க ஃபோன் எடுக்கும் போதெல்லாம் பயப்படுறான். ஐயோ இவர் வேறு ஃபோன் பண்ணிட்டாரு, எப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னு தெரியலையே, அண்ணா வணக்கண்ணா, அண்ணா வணக்கண்ணா, இவர் வேறு ஃபோன் பண்ணிட்டாரு, அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
நம்ம எவ்வளோ மென்டலி பயந்து போயிருக்கோம் பார்த்தீங்களா? நம்மளை ரொம்ப பயமுறுத்தி வச்சுருக்காங்க. காரணம் என்னன்னா, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடனை திருப்பி தரணுங்கிற ஒரு ஒழுக்க எண்ணம். நமக்குள்ள ஒரு ஒழுக்க எண்ணத்தை விதைச்சிருக்காங்க நம்ம அப்பா அம்மா. யாருக்கிட்டையும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது. இந்த வருஷத்துலேருந்து சார் 2026 நீங்கள் எப்படியோ நான் ஒரு சத்தியம் எடுத்துக்கிட்டேன். இனி நான் சாகும் வரை யாரிடமும் ஒரு ரூபா கடன் வாங்க மாட்டேன். இனி நான் சாகும் வரை யாரிடமும் கடன் வாங்க போகிறதில்ல. அது எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, அது பேங்காக வந்தாலும் சரி, எதுவாக வந்தாலும் சரி, நான் இனி கடன் வாங்க போகிறதில்ல என்பதில் நான் உறுதியாக இருக்கேன். அது என்ன கிடைக்குதோ கிடைக்கட்டும், அது வரைக்கும் நான் சேர்த்து வச்சு வாங்கிக்கிறேன். இதை வாங்குறதும் போதும், இவனுங்களுக்கு மாசானா கையை கட்டி பதில் சொல்கிறதும் போதும். நம்ம அப்பா அம்மாலாம் தெளிவாக வாழ்ந்துருக்காங்க. நம்ம தான் அவரை பார்த்து வாழ தெரிலங்கிறோம். 50 வயசில் வீடு கட்டினியே, நாலாம் பத்தியா 30 வயசில் வீடு கட்டிட்டேன். நீ வீடு கட்டலடா, நீ போட்டதுக்கு பேர் லோனு. இது உன் வீடு இல்லை, இது பேங்க்காரன் வீடு. நீ ஒரு இஎம்ஐ கட்டுற ஒரு ஆள். ஆனால் அப்பா வாங்கினது பேர் வீடு, அது அவரோடது. அவர் என்ன வேணால் செய்வார் அவர் வீட்டில், ஒன்றால் செய்ய முடியுமா? வித்தியாசம் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நீங்கள் கூட தான் கட்ட போகிறீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணால் நீங்கள் கூட தான் சேர்த்த போகிறீங்க. என்ன வெயிட் பண்ணுறது நமக்கு நேரம் இல்லை, நமக்கு அதுக்குள்ளே ஆசை, நம்மளுடைய தீராத ஆசை. அதனால தான் பாரதியார் சொன்னார், மோகத்தை கொன்றுவிடு அல்லால் இந்த மூச்சை நிறுத்திவிடு, தேகத்தை சாய்த்து விடு அல்லால் அதில் சிந்தனை மாய்த்து விடு. மோகத்தை கொன்று விடுனர். தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வருவதால் தேவையற்ற கடன்களை உண்டாக்கி தருவார். இது வாங்கலாம், அது வாங்கலாம், வாக்குமேன் வாங்கலாம், வாக்கு இல்லாத மேன் வாங்கலாம், எதையாவது ஒன்று பண்ணுவார். அதெல்லாம் புல்வெளியில் வாக்கிங் போகிறவன் பாட்டு கேட்டு போகிறது, நம்ம வீட்டை விட்டே வெளியே போக போகிறது கிடையாது. நமக்கு எதுக்கு அது? இந்த ப்ளூடூத் ஹெட்செட் வாங்கலான்னு இருந்தேன், அதெல்லாம் காதில் போட்டு பாட்டு கேட்குறவன், நம்ம ஷிஃப்ட்டில் மிஷின் ஓட்டுறோம், நமக்கு எதுக்கு அது? சார் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த செலவெல்லாம் நமக்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இந்த பொருளை நம்மளால் நினச்சா கூட பயன்படுத்த முடியாது. இப்போ காயமை கூப்பிட்டு அவர் கையில் ஒரு VR game changer கொடுத்து விளாடுறியான்னு கேட்டால் விளாட்றானா? ஓ, அவன் இங்கே ஷூட்டிங்கே நேரம் சரியா இருக்கான், VR game ஆம்ல கேமு. அதை அவர் என்ன பண்ணுவார், குழந்தைக்கு ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருவாரு. எதுக்கு தேவையில்லாத செலவு? தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதனால் தேவையற்ற செலவுகளை குறைங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உலக புகழ் நமது மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனீஸ்வர மகா யாகத்தில் உலகம் புகழும் சனீஸ்வர மகா யாகம் உங்களுக்காக செய்கிறோம். அந்த யாகங்கள்லாம் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.